வணக்கம். கலிங்கத்து பரணி 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று பரணி. 1000 யானைகளை கொன்ற வீரனை பற்றி பாடுவது பரணி இலக்கியம். கலிங்கத்து பரணியை எழுதினவர் ஜெயங்கொண்டார். முதலாம் குலோத்துங்க சோழன் கலிங்க நாட்டை தோற்கடித்ததுக்கு அப்புறமா கலிங்கத்து பரணி பாடப்பட்டது. கலிங்கத்து பரணியில் மொத்தம் 5 போர்க்கள காட்சிகள் இருக்கு. முதல் காட்சி, போர்ல வீரமரணம் அடைந்த வீரன் ஒருவனோட உடலை கழுகுகளும் பருந்துகளும் கொத்தி சாப்பிடுது. ஆனாலும் வீரனுடைய முகம் சிரித்தபடியே மலர்ந்திருக்கு. இது விருந்தினர்களும் வறியவர்களும் சாப்பிட்றத பார்த்து முகம் மலரக்கூடிய மேலோர்களின் செயலோட ஆசிரியரால் ஒப்பிடப்படுது. விருந்தோம்பலும் வீர மரணமும் இதில் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாம் காட்சி, போர்க்களத்தில் மரணமடைந்த உடலை எடுத்துட்டு போகிறதுக்காண்டி நரிகள் அங்கேயே காத்துட்ருக்கும். இந்த நரிகளை ஒட்டுண்ணி மனிதர்களோட ஆசிரியர் ஒப்பிடுறாரு. சில பேர் இறந்ததுக்கு அப்புறம் கூட இறக்கும் வரைக்குமே அவர்களோட கூடவே இருந்து என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்கள நரிகளோட ஒப்பிடுறாங்க. மூன்றாம் காட்சி, போர்க்களத்தில் வீரத்தோட போரிடக்கூடிய யானைக்கு மதநீர் ஒழுகும். அந்த மதநீரை சுற்றி வண்டுகள் மொய்க்கும். யானை போர்க்களத்தில் இறந்ததுக்கு அப்புறம் வானத்துல இருந்த தேவர்கள் வீரமரணம் அடைஞ்ச யானையின் மேலே மலர் தூவுறாங்க. மதநீர்ல இருந்த வண்டு இப்போ பூக்களை நோக்கி செல்கிறது. இதை பொருளுக்காக ஒரு ஆடவனை விட்டு வேறு ஆடவனோட செல்லக்கூடிய பொருட்பெண்டிரோட ஒப்பிடுறாங்க. நான்காம் காட்சி, போர்க்களத்தில் யானையின் மீதேறி போகிறவங்க எப்போவுமே நாட்டினுடைய முதன்மை பணியில் இருப்பாங்க. அதனால நாட்டின் கொடியோட கம்பீரமாக யானை போர்க்களத்துக்கு போகும். போரில் மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறமும் அந்த கொடி யானையோடையே தான் வீழ்ந்து கிடக்கும். இது கணவன் போரில் வீரமரணம் அடைஞ்சதுக்கு அப்புறம் அவரோடையே உடன்கட்டை ஏறக்கூடிய கற்புடை பெண்டிரோட ஒப்பிடப்படுது. ஐந்தாம் காட்சி, போரில் வீரமரணம் அடைந்த கணவனோட உடலை தேடி செல்லக்கூடிய பெண்கள் அவங்களுடைய உடல் கிடைக்காத பட்சத்தில் இடாகினி பேய்கிட்ட போய் தன் கணவனுடைய உடலை வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி 5 காட்சி இதில் இடம்பெறுது. நன்றி.